வினை வழுவா வண்ணம் அருமே என எல்லாம் வல்ல உண்ணாமலை தாயார் உடனாகிய அண்ணாமலைநாதருடைய திருவருளும் சிவமான மாணிக்கவாசக பெருமானுடைய குருவருளும் ஒரு சேர நிறைந்த நல்ல நாளாக நம் அன்பிற்கினிய பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்து அன்பர்களோடு இணைந்து அண்ணாமலை பித்தர் அவர்களின் இல்லத்திலேயே மீண்டும் இன்றைக்கு அண்ணாமலையாருடைய திருநாமத்தை ஒலித்து ஓதி ஆனந்தம் அடைவதற்கு பெரும் புண்ணியமும் பாக்கியமும் செய்திருக்கிறோம் என்பதை முதற்கண் மீள நினைந்து போற்றி தொடர்ந்து இந்த வழிபாடுகள் சிறப்போடு நடைபெற்று எல்லோருடைய வாழ்விலும் ஒரு நல்ல மாற்றத்தை திருவருளும் குருவருளும் முன்னின்று தர வேண்டும் என்றும் விரைவாக நம்முடைய திருப்பணி நிறைவடைந்து திருக்குடமுழுக்க நன்னீராட்டு பெருவிழாவிலே நாம் எல்லாம் ஆனந்தமாக கலந்து கொள்ளக்கூடிய நல்ல தருணத்தையும் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பமாக வைத்து தொடர்ந்து நம்முடைய அனைத்து சைவ நிகழ்வுகளும் குறைவில்லாது நடக்க வேண்டுமானால் இது போன்ற பிரார்த்தனைகளும் பாராயணங்களும் ஆங்காங்கே இடைவிடாது நடைபெற வேண்டும். குறிப்பாக மன்னன் கோன் முறை அரசு செய்கின்ற ஒரு நல்ல பொழுது நமக்கு சமீபத்திருக்கிறது. அது நல்ல முறையிலே இறைவன் திருவருளால் நடக்க வேண்டுமானால் அனுதினமும் நம்முடைய வழிபாட்டிலே நாம் இந்த பிரார்த்தனைகளை பெருமானிடத்திலே செலுத்தியே ஆக வேண்டிய ஒரு காலகட்டத்திலும் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து இன்றைய வழிபாட்டிலே நாமும் கலந்து கொண்ட இந்த ஆனந்தத்தில் இதே பல்லவபுரத்தை சேர்ந்த ஒரு அன்பர் திருக்கூட்டத்தையும் இன்றைய நாளில் நாம் அறிமுகம் செய்து வைக்கிறோம். திரு மதன் அவர்கள், அவருடைய சகோதரர் திரு சீனிவாசன் அவர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தார் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார்கள். அண்ணாமலையின் மீது தீராத காதல் கொண்ட குடும்பம். அப்படி போயிட்டு இப்படி வருவாங்க அண்ணாமலைக்கு, தோணுச்சுன்னா மறுபடியும் வண்டி எடுத்து அப்படி கிளம்பிடுவாங்க. அப்படி ஒரு அன்பு கொண்ட திருக்கூட்டத்தை இன்றைக்கு இந்த சங்கமத்திலே நாமும் இணைத்து வைத்தோம் என்கின்ற மகிழ்ச்சியோடு இத்தனை ஆனந்தத்தையும் நமக்கு தந்த பெருமானை நாம் எப்படி கொண்டாடணும்? என்னப்ப நல்லவ என் தாயும் அல்லவ, உன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, உன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடி.
பாதனே அம்பலவாணனே ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ. நீ ஆண்ட கருணையை இந்த ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா.